எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு மார்கழி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி என்பவர்களுக்கு மார்கழி மாத பலன் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா அப்படின்னா, இந்த சிம்மராசி என்பவருக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? அஞ்சாம் அதிகத்தில் குரு வீட்டில் அருமையாக அமர்ந்திருக்கிறார். அதே போல் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? லக்னத்திற்கு ஒன்பது பாக்கியத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பலமாக இருக்கிறார். லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு நாலில் சுகஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி விட்டார். வேற என்ன வேணும் அவருக்கு? பலமாக இந்த இந்த மாதம் அவருக்கு பலம் தானே. நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கிறது. யாரும் மறையில. லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி கேந்திர திரிகோணங்கள் அமர்கிறார். லக்னாதிபதி திரிகோணத்தில் உட்கார்ந்துருக்கிறார். திரிகோணம் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல திரிகோணத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அப்போது இந்த இடத்துல கேந்திராதிபத்திய பலம் பெறுகிறது, திரிகோணாதிபதி பலம் பெறுகிறார். அப்போது அவர் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறார். வருமான ஸ்தானாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி, வாக்கு ஸ்தானாதிபதி. பேச்சில் கவனம் தேவை. கொஞ்சம் என்னன்னா கொஞ்சம் கோபமாக தான் பேசுவாங்க. அந்த கோபமாக பேசுகிறாங்க அப்படின்னா அந்த கோபங்கள் எப்படி வரும்? தேவையில்லாத ஒரு சில விஷயங்களை அவர்கள் பேசக்கூடியதாக அமையும். அவர்கள் பேசுவதன் மூலியமாக சண்டை சச்சரவுகள் வரலாம். ஏன்னா இந்த இடத்துல புதன் எப்படி இருக்கிறார்னா குருவுடைய வீட்டில் இருக்கிறார். குரு பகவானுடைய பார்வை பெறுகிறார். அப்போது இது வந்து ஒரு சிரமத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். இந்த இடத்துல சிம்ம லக்னக்காருக்கு ரெண்டாம் அதிபதி லாபாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் குரு பார்வை அப்படின்னா குரு புத சேர்க்கை ஒரு சில கடுமையான ஒரு அமைப்பை தரும். லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் ஆட்சி, மூன்றாம் அதிபதி மட்டுமல்ல பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய ஒரு ஆட்சி. அப்போ தொழிலில் அவருக்கு கவனம் தேவை. சூரிய பகவான், அதாவது சூரிய பகவான் எப்படி இருக்கிறார் அப்படின்னா ஐந்தில் இருக்கிறார். சனி பகவான் சுக்கிர சேர்க்கை. அப்போது அந்த சனி பகவான் சுக்கிர சேர்க்கை குரு சுக்கிரனை பார்க்குறாங்க. இது எல்லாமே அவருக்கு சுபத்தன்மையை கொடுக்கக்கூடியது. அவர் நினைத்ததை நடக்கக்கூடியது. தொழிற்சாலம் பலமாக இருக்கும். இங்கே திருமண பாக்கியங்கள் கூடாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்தால் கண்டிப்பாக திருமண பாக்கியங்கள் கூடக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல கலத்திர ஸ்தானாதிபதி எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு ஏழில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் ஆட்சி பெற்று, அதாவது சந்திரனுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் அந்த களத்திர தோஷ பரிகாரங்கள் அவருடைய ஜனன ஜாதகத்தை ஆராய்ந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கூடு கூடக்கூடிய ஒரு தன்மை. அதாவது ஆண்களுக்கு இந்த மாதத்தில் பெண் அமையணும்னா கண்டிப்பாக அமைஞ்சிரும்.
ராசிநாதனுக்கு குரு பகவான் எங்கே இருக்கிறார்? குரு பகவான் சுக்கிரனை சமசப்தமான பார்வையில் பார்க்குறார். அதனால் பார்க்கும்போது இவர்களுக்கு ஒரு ஒரு முடியாதவர்களுக்கு கூட முடியக்கூடிய ஒரு தன்மை இந்த இடத்துல இருக்கும். ரொம்ப விசேஷமான ஒரு தன்மையாக இந்த இடத்துல இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணணும். சர்வ வழிபாட்டு பரிகாரங்களை முதல் முழு முழுமையாக நீங்கள் பண்ணணும். சர்வ வழிபாட்டு பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா காளி கோயில் போயிட்டு வரணும். காளி கோயில் போயிட்டு வந்த பிறகு சர்வ வழிபாட்டு பரிகாரம் பண்ணுங்கள். ஒரு விசேஷமான முறையில் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு பண்ணுங்கள். கண்டிப்பாக முடியாத கல்யாணங்கள் இந்த காலகட்டத்தில் முடிஞ்சிடும். அதுவும் ஆண்களுக்கு திரு சிறு திருமணங்கள் தடைப்பட்டு இருந்தாலும் சிறப்பான முறையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொண்ணு தேடினீங்கன்னா முடிக்கக்கூடிய அதிகாரங்கள் இருக்குது, விசேஷமாக இருக்கும். ஐந்தாம் அதிபதி எங்கே இருக்கிறார்? பத்தாம் இடத்து ஐந்தாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறார், பலத்தில் இருக்கிறார். லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி ருணரண சத்துஸ்தானம் ஏழில் இருக்கிறார். திருமணங்கள் கூடக்கூடிய ஒரு தன்மை. திருமணங்கள் கூடுனாலும் அதில் ருணரண சத்துருஸ்தானம் இதுவும் நல்ல ஏழாம் இடத்துல இருக்கும்போது இந்த கல்யாணத்துக்காக சுப செலவுகளை செய்யக்கூடிய ஒரு தன்மை, லாபங்கள் கரையக்கூடிய தன்மையாக இருந்தாலும் நன்மையை தரக்கூடிய ஒரு தன்மை. அதனால் இந்த காலகட்டம் முழுவதுமாக சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த மார்கழி மார்கழி மாதம் உங்களுக்கு அற்புத பலனை அள்ளி தரக்கூடியவராக இருக்கிறார். இந்த சர்வ வழிபாட்டை பண்ணுங்க. யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் அமையும்.